Audio Jungle.
கட்சியின் தமிழ்ச்சுடர் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களால் வழங்கப்படுகின்ற இந்த விருதினை பெற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவனர், முன்னாள் தமிழக எதிர்க்கட்சி தலைவர், மறைந்து மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எஸ்டிபிஐ கட்சி விருதினை வழங்குகின்றது. மரியாதைக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த விருதினை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் சுடர் கண்ணியமிகு காயிதே மில்லத் நினைவு பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய அன்னியார் திருமதி பிரேம தங்க பொற்காசினை மரியாதைக்குரிய நெல்லை முபாரக் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த விருது வழங்கும் விழாவிற்கு வந்திருக்கும் எனது இஸ்லாமிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கும், Social Democratic Party of India அதனுடைய தலைவர் சகோதரர் முபாரக் அவர்களுக்கும், அவருடைய கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், அன்பு சகோதரிகளுக்கும், மேடையிலே வீற்றிருக்கும் விருது பெற்ற அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த விருது வழங்கும் விழாவிற்காக நான் வர வேண்டும் என்று அலுவலகத்திற்கு வந்து அன்பு சகோதரர்கள் என்னை வரவேற்ற போது என்னால் நிச்சயமாக அதை தட்ட முடியவில்லை. உறுதியாக இந்த விழாவிற்கு நான் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்வேன் என்று நான் சொன்னேன். அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் இங்க வந்து மேற்கோள் காட்டணும்னு நினைக்கிறேன். கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் பொது நிகழ்ச்சிகளில் எங்குமே பங்கேற்பது கிடையாது. ஆனாலும் இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சியின் மூலம் நடத்தும் இந்த விருது வழங்கும் விழாவிற்கு ஏன் நான் வந்தேன்னா, கேப்டன் எப்பொழுதுமே இஸ்லாமியர்கள் மீது அவர் கொண்ட பற்றினுடைய அடையாளமாக இந்த விருதிலே நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செஞ்சேன். அவருடைய நண்பர்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர், அதே மாதிரி திரை உலகிலே நீங்க பாத்தீங்கன்னா லியாக்கத் அலிகான், மன்சூர் அலிகான், எல்லா வில்லன்களும் கேப்டன் அறிமுகப்படுத்திய நிறைய இஸ்லாமியர்கள். அவருடைய நட்பு வட்டாரம் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களை சேர்ந்தவர்கள் தான். திருப்பூரை சேர்ந்த அண்ணன் அக்பர் அவர்களாகட்டும், லிசோபாய் ஆகட்டும், இன்றைக்கு என்னுடன் இந்த விழாவிலே பங்கேற்க வந்திருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் அப்பாஸ் முதல் கொண்டு எல்லாருமே இன்னைக்கு வந்து எஸ்டிபிஐ கட்சியினுடைய இஸ்லாமியர் விழாவில பங்கேற்க கேப்டன் வந்து அவர்கள் மீது வைத்த பற்று தான் காரணம். என்னைக்குமே நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கேப்டன் கையில 786 அப்படின்னு தன் நட்புக்கு உதாரணமாக அந்த மோதிரத்தை எப்பொழுதும் அணிவிச்சிருப்பாரு. இன்னைக்கும் அந்த மோதிரத்தை கேப்டன் சார்பாக இஸ்லாமியர்களுக்கும் கேப்டனுக்கும் அந்த நட்பின் ஒரு இலக்கணமாக பொக்கிஷம் மாதிரி அந்த மோதிரத்தை நான் பாதுகாத்து வருகிறேன். எஸ்டிபிஐ கட்சியில இன்னைக்கு சகோதரர் முபாரக் அவர்கள் தேர்தலிலே போட்டியிட்ட போது திண்டுக்கல் தொகுதியிலே அவருக்காக நான் போய் பிரச்சாரம் செய்தேன். இது கூட்டணிக்காக மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்கள் மீது நாங்க கொண்ட பற்றின் அடையாளமாக இந்த விழாவில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொள்ள இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த கோட், பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, அதுதான் எஸ்டிபிஐ கட்சியினுடைய கோட்பாடாக. அதையே தன் வாழ்நாளில் தலைவர் கேப்டன் அவர்களுமே அதை பின்பற்றினார் என்பதை இந்த நேரத்தில் நான் இந்த பெருமையோடு பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனையோ விருதுகள், எத்தனையோ பேரின் அடையாளத்துல விருதுகள், கேப்டனுக்கு வந்து ஏன் ஐயா காயிதே மில்லத் அவர்களுடைய விருது வழங்குகிறார்கள் என்று சிந்திக்கும் பொழுது காயிதே மில்லத் அவர்களுடைய வரலாறை பார்த்து நான் உண்மையிலே சொல்ற வியந்தேன். சுதந்திரத்திற்கு முன்பும் சரி, சுதந்திரத்திற்கு பிறகும் சரி, இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகள் பிரிக்கப்பட்ட போது இந்தியர்களின் அடையாளமாக இந்தியன் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய தமிழ்நாட்டின் முதல் தலைவராக ஐயா காயிதே மில்லத் அவர்கள் இருந்திருக்கிறார் என்பதை இந்த பெருமையான நேரத்துல அவரை நினைவு கூற நான் விரும்புகிறேன். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து கல்வியின் மீது வைத்திருந்த பற்று, வியாபாரத்தின் மீது வைத்திருந்த பற்று, மொழியின் மீது வைத்திருந்த பற்று, நாட்டின் மீது வைத்திருந்த பற்று எல்லாவற்றுக்கும் அடையாளமானவர். இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பொழுது ஜின்னா அவர்கள் இன்றைக்கு நீங்க 17 லட்சம் ரூபாய் உங்களுடைய கட்சியின் வளர்ச்சிக்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சொன்ன அந்த கோட்டு என் மைண்ட்ல இன்னும் இருக்கு. எப்போ நாடு பிரிந்ததோ அப்ப நீங்க அந்நிய தேசமாகி விட்டீங்க, இந்திய திருநாட்டுக்கு அந்நிய தேசத்தின் பணம் தேவையில்லை, எங்கள் கட்சியையும் எங்கள் நாட்டையும் எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் கண்ணியத்தோடு செய்வோம் என்று அவர் வீர உரை ஆற்றியதை யாரும் மறக்க முடியாது.
இன்னைக்கு பார்த்தா எல்லா தலைவர்கள், இங்க போர்ட்ல இருக்கிற அத்தனை தலைவர்களும் போற்றப்பட்ட ஒருவர் ஐயா காயிதே மில்லத் அவர்கள் என்பதை இந்த நேரத்துல நான் பெருமையோட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு தேர்தல்ல எத்தனையோ போட்டிகள் இருந்தாலும் அண்ண போஸ்ட்ல எம்பியாக 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் என்பதை காயிதே மில்லத் அவர்கள் தன் வாழ்நாளிலே நிரூபித்திருக்கிறார். அந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பொழுது அவர் சொன்னது, பாகிஸ்தானில் வாழும் இந்துக்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் கண்ணியத்தோடு நீங்கள் பாதுகாப்பை கொடுங்கள், அது மட்டும் போதும் எங்கள் நாட்டிற்கு என்று சொன்னாரே, அதற்கு ஈடு இணை ஏதாவது இருக்குமா? அதே போல இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா சீனா வந்து இந்தியாவை கைப்பற்ற வந்தபோது முதல் ஆளாக எதிர்ப்பை பதிய வைத்தவரும் அண்ணன் ஐயா காயிதே மில்லத் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனை இந்திய ராணுவத்திலே வந்து சேர்க்க சொல்லி இந்திய நாட்டின் மீது அவர் வைத்திருந்த பற்றை நிரூபித்தவர் அவர் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் வந்து திரையுலகின் மீது மிகப்பெரிய பற்று வைத்திருந்தார். அதனால தமிழ்நாட்டிலே சென்னை தென்னிந்தியாவின் ஹாலிவுட்டாக வர வேண்டும் என்று விரும்பியவர். உலக தமிழ் மாநாடு நடந்த பொழுது அவர் ஆற்றிய உரை இன்றைக்கும் பொன் எழுத்துக்களால் பதிய வைக்கக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கிறது. எத்தனையோ பேர் கொடுக்கின்ற விருது இருக்கும் பொழுது கேப்டன் அவர்களுக்கு எதற்கு காயிதே மில்லத் அவார்டு அப்படின்னு நாம யோசிச்சோம்னா, அவர் வைத்திருந்த தமிழ் மொழி மீதான பற்று. அந்த தமிழ் மொழி என்னன்னா, நாடு பிரிந்த பொழுது திரு நேரு அவர்களும் மூத்த தலைவர்களும் அழைத்து இந்தியாவினுடைய தேசிய மொழியாக இந்தியை நாம் கொண்டு வருவோம் என்று சொன்ன பொழுது முதல் ஆளாக தமிழ்நாட்டில் தமிழ்தான் தொன்மையான மொழி, எனவே இந்தியாவின் மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும் என்று தன் மொழி பற்றை நிரூபித்தவர் ஐயா காயிதே மில்லத் அவர்கள். அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு கேப்டன் அவர்களுக்கு ஐயா காயிதே மில்லத் அவார்டு எதுக்குன்னா, கேப்டனுக்கும் நாட்டுப்பற்று, மொழி பற்று, திரையுலகம் மற்றும் மக்கள் மீது வைத்திருந்த அந்த பற்று, கண்ணியம், நம்பிக்கை, உறுதியோடு மக்களுக்காக அவர்கள் செய்த சேவைகள், அதனால இன்னைக்கு கேப்டனுக்கு அவருடைய விருது கிடைத்தது. உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னைக்கு சுதந்திரம் வாங்குவதற்கு முன் எப்படியெல்லாம் போராடி நம் தலைவர்கள் பெற்ற அந்த வெற்றி இன்றைக்கு வெள்ளையனே வெளியேறு என்று போராடினார்கள் நமது சுதந்திர போராட்டத்திலே.
2 நாட்களுக்கு முன்பு அழகு முத்துக்கோன் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு நான் மாலை அணிவித்த பொழுது எப்படியெல்லாம் இவர்கள் சுதந்திரத்திற்காக போராடி நம் தாய் திருநாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது என் கண்கள் பணிந்தது. அந்த வகையில் ஐயா காயிதே மில்லத் அவர்களும் நமது நாட்டின் சுதந்திரக்காக போராடியவர் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வெள்ளையனே வெளியேறு என்று போராடிய தலைவர்கள், ஆனால் இன்றைக்கு நம் நாடு கொள்ளையர்கள் வசம் போய்விட்டதே என்று நினைக்கும் பொழுது உண்மையிலே தலை வெட்கி நான் என் பதிவை நான் பதிய வைக்கிறேன். வெள்ளையர்களே வெளியேறு என்று சொல்லி சுதந்திர போராட்டத்தில் போராடிய தலைவர்களின் அத்தனை சுதந்திர போராட்டமும் இன்றைக்கு கொள்ளையர்கள் கையில் நாடு போய்விட்டதே என்பதை மன வருத்தத்தோடு நான் பதிய வைக்கிறேன். லஞ்சம், ஊழல், அது மட்டும் இல்ல, எத்தனையோ விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இன்றைக்கு எல்லா நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா காயிதே மில்லத் மாதிரி, ஐயா காமராஜர் மாதிரி ஒரு நல்ல தலைவர்களுக்காக நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் மக்களே என்பதை இன்றைக்கு இந்த நல்ல நாளில் மக்களாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளிடம் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். எனவே கண்ணியம், உறுதி, நம்பிக்கை, நாட்டுப்பற்று, மொழிப்பற்றுக்கு அடையாளமாக இருந்த ஐயா காயிதே மில்லத்தின் விருது கேப்டனுக்கு கிடைத்ததில் உண்மையில் நான் பெருமை அடைகிறேன். எல்லா புகழும், இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அதற்கு காரணம் கேப்டன். எனவே இந்த விருதை உங்கள் முன்னாடி கேப்டனுக்கே நான் சமர்ப்பிக்கிறேன், நம் கேப்டன் அவர்களுக்கே நான் சமர்ப்பிக்கிறேன். எல்லா புகழும் கேப்டனுக்கே என்று சொல்லி, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி இந்த விழாவில் பங்கேற்க என்னை அழைத்த அனைவருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.